சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் ஆதியாகமம் புத்தகம் நிறைவு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 50வது அதிகாரத்திற்கான கேள்விகளுக்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 2 சகோதரி சுபா ஐசக், சேலம். 3 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 4 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 5 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 6 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 7 சகோதரி லவ்லின் கெட்சியால், சேலம். 8 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 9 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 10 சகோதரி தேவி டேவிட், சேலம். 11 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 12 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 13 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 14 சகோதரி சாந்தா பத்மா, கோவை. 15 சகோதரி எலிசபெத் குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை. 16 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 18 சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். கேள்விக்கான சரியான பதிலை எழுதி அனுப்பின உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் ஆதியாகமம் புத்தகம் 1 முதல் 50 அதிகாரங்கள் முடிய நாம் கேள்வி பதில் விதமாக தொடர்ந்து பார்த்து வந்தோம். நீங்கள் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் எந்தவித சலிப்பில்லாதபடிக்கு தொடர்ந்து நீங்கள் பங்கு பெற்று இதை சிறப்பித்து கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் இது அதிக பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அடுத்ததாக யாத்திராகமம் புத்தகம் ஏற்ற வேளையில் நாம் ஆரம்பிக்கும்படியாக இருக்கிறோம். என்னுடைய பல வேலைகளின் நிமித்தமாக நான் தொடர்ந்து இந்த வேளையில் யாத்திராகமம் புத்தகத்தை தொடர முடியவில்லை. ஆனாலும் கூட ஏற்ற வேளையில் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பல தடைகளின் மத்தியிலும் நான் பதிலை அனுப்பும்படியாக ஏற்பட்ட தாமதத்தின் மத்தியிலும் நீங்கள் எந்த விதத்திலும் தளராமல் இந்த அருமையான கேள்வி பதில்களை எழுதி அனுப்பி நீங்கள் இவ்விதமாக செய்த அருமையான எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து நாம் மறுபடியுமாக யாத்திராகம புத்தகம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.